ஹாய், வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சூப்பரான அழகழகான பியோர் லெனின் காட்டன் சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன்ஸாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம், இந்த ஒயிட்டில் வந்து பார்க்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ரேட் பார்த்துடலாம். 489 ரூபா. சூப்பராக இருக்கும். பியூர் லெனின் வித் ப்ளவுஸோட வந்துடும் இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்க, இதெல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நம்ம ஷாப்லேருந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை ஆன்லைன் மூலமாக நீங்கள் தாராளமாக வந்து பை பண்ணிக்க முடியும். ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டுக்கோங்க. டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களோட complete details, address, phone number எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். எல்லா ரேஞ்சஸ்லையும் உங்களுக்கு சஃப்லா தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லா பட்ஜெட்லேயுமே இருக்குங்க நம்ம ஷாப்ல கலெக்ஷன்ஸு. பாருங்க, லெனின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு மாதிரி உங்களுக்கு சிம்மர் லைன்ஸோட வந்து கொடுத்துருக்காங்க. 656 ரூபாய். கலர் எல்லாம் பாருங்க, செம செமையான கலருங்க. நீங்க இதுல சீக்வன்ஸ் ஒர்க்கோட பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது. 717 ரூபாய் மட்டும்தான். பல்லு போர்ஷன் இதுதான். பிளவுஸும் ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்குதுல. நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸ். நம்ம ஷாப்ல புதையல் மாதிரி கிடக்கும். ஆனா நம்ம வந்து பார்த்து எடுக்கிறதுல தான் இருக்குது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது நம்ம ஷாப்ல. 299ல இருந்தே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பியோர் லெனின் காட்டன் எல்லாமே நீங்க பார்க்க முடியும். 543. பாருங்க, இந்த ஆனியன் பிங்க் கலர் 526. இதில் எல்லா கலர்ஸும் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்டர் இதுக்கு ஹைலைட்டுங்க. 858 நல்லா இருக்குல்ல? இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க.
630 ரூபாய். இது வந்து எல்லாமே பிராண்டட் சாரீஸ் தாங்க. பாருங்க, சிவானி பிராண்டு செமையா இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மிஷின் வாஷ் பண்ணாலுமே ஒன்றுமே ஆகாது. அதான் இதில் ஸ்பெஷலேமோ. நான் வாங்கியிருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். இதை கட்டணும்னா இந்த சம்மர்லலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்க. கலர்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம செம்மையான கலராக இருக்கும். சாரி, ஆரஞ்சு, இந்த ஆரஞ்சு எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரேட் பார்த்துடலாம். 534 ரூபா தான். இங்கே லெனின் செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ரேட் பார்த்துடலாம். டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கு. 674 ரூபா. இதுதான் பிளவுஸ் போர்ஷனாக இருக்கு. நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து மேல் பார்டர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக வரும். இது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாரல் டிசைனோட வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையா இருக்கு. மட்டும் இல்லை, ஹேங்கர்ல அப்படியே நம்ம அந்த பக்கம் வந்தோம்னா இங்க ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஹேங்கர்ல இதே கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு இந்த ரெண்டு ஹேங்கர் ஃபுல்லாவே பியூர் லெனின் காட்டனா தான் வந்து போட்டிருக்காங்க. நான் அதுல இருந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்றேன் பாருங்க. 854, 854 ரூபா தான். இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பார்டர் பாருங்க, செம்ம எடுப்பான ஒரு பார்டரு. 717 ரூபா தான். எல்லாமே ஹேங்கர்ல தான் வந்து இருக்குது. சரிங்களா? இதுல ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கலாம். இல்லை நீங்க ஷாப்ல வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். வீடியோ கால் இருக்குது. வீடியோ கால் மூலமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது இல்லை எனக்கு வேற கலெக்ஷன்ஸ் காமிங்க அப்படின்னீங்கனாலும் தாராளமா வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்படி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்காக எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட்டு காணுமே. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளாக் கலரு. ப்ரைஸ் இல்லை. இருக்கு இருக்கு, இல்லாம எப்படி இருக்கும் பாருங்க. 730 ரூபாய். ஃபுல் சீக்வன்ஸ் இருக்கு பார்டரோட.
சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருக்கோம் நம்ம ஷாப்ல இருந்து. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து பார்க்கலாம். நம்ம ஷாப்ல நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் பற்றி உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல சந்திக்கலாம். பை.